Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்பவுமே ஒரு ஹாப்பியான மொமெண்ட் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து கரெக்டாக டூ மந்த் ஆகுதுங்க. டூ மந்த்க்குள்ளே எனக்கு தௌசண்ட் ஃபேமிலி கிடச்சிருக்காங்க. Really I feel very happy. இது எல்லாமே கண்டிப்பாக உங்களால் தான். உங்களுக்கு ரொம்ப thank பண்ணுறேன். இதே மாதிரி என்னோடய எல்லா வீடியோஸ்க்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி thank பண்ணுறதுனே தெரியல. ரியலி வெரி ஹாப்பியாக இருக்குது. அதே ஹாப்பி மொமெண்ட்டோட ஒரு sweet பண்ணலாம் வாங்க. ரசமலாய் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு லெமன் ஜூஸ் மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அந்த விதை இல்லாமல். கொஞ்சம் நட்ஸு, தேவையான அளவு சுகர். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு பாத்திரம் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் நல்லா பொங்கி வரட்டும். பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணோன்னே திரண்டு வந்துடும் பால். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திரண்டு வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மேலே ஒயிட் கலர் கிளாத் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒயிட் கலர் துணியில் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குவோம். அது நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் இப்படி வருங்க. இதில் வந்து புளிப்பு தன்மை இருக்கும் நம்ம லெமன் ஆட் பண்ணதுனால. இப்போ கொஞ்சமாக நார்மல் வாட்டர் விட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா அலசி எடுத்துக்கலாம். அது தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை, லைட்டாக சுகர் கரைஞ்சி வந்தால் போதும். சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மாவு வந்து ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் ஈஸிங்க, இது வீட்டிலையே செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ சுகர் சிரப்பில் வந்து இதை நம்ம ஆட் பண்ணி நல்லா ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதுலேயே நல்லா குக் ஆகி வரட்டும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரசமலாய்க்கு வந்து ஒரு பால் மதப்படி கொதிக்க வச்சு நம்ம இந்த ரசமலாயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எடுத்து இது நல்லா பொங்கி வரட்டும். பால் நல்லா கொதித்த பிறகு குங்குமப்பூ இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக, ரொம்ப போட்டால் ஸ்மெல் வரும். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரசமலாய் ரெடி பண்ணதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அதிலே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சாப் பண்ணி வச்சுருந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ரசமலாய் வந்து நம்ம மூணே பொருள் வச்சு வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறமா எடுத்து சர்வ் பண்ணி போடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தௌசண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்பவும் thank you so much. Again எனக்கு ரொம்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.